இந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அவங்களுக்கு சரியான முறையில் கிடைக்க மாட்டேங்குது, அந்த அங்கீகாரமும் கிடைக்க மாட்டேங்குது. அஸ்வசுமா வரும்போது அதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, தோட்டத்துல வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் இந்த சமூக வலுவூட்டல், அது மட்டும் இல்லாமல் சமூக பாதுகாப்பு சம்பந்தமாக பேச விரும்புகிறேன். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம இப்பதான் பொருளாதார நெருக்கடியிலேருந்து வெளியே வந்திருக்கோம். இங்க வந்து யாருமே பேர் போட வரல, நாங்க தான் காப்பாற்றணும், நீங்க தான் காப்பாத்துறீங்க, அதெல்லாம் விஷயம் இல்லை. அதெல்லாம் ரெண்டாவது கட்டம். அரசியலை ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுட்டு இப்ப சமூக பாதுகாப்பு சம்பந்தமா நீங்க எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மலையகத்துல இருக்கிற தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நபர்கள் இன்னைக்கு தோட்ட தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சமூக பாதுகாப்பு சம்பந்தமாக முன்னால இபிஎஃப், இடிஎஃப் அது வந்து அரசாங்கம் மூலியமாவே அவங்களுக்கு பிடிக்கப்பட்டுச்சு. அவங்களோட முகாமையாளர்கள் சில இடத்துல தவறாகவும் அந்த கணக்கை காமிச்சிருக்காங்க. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து இந்த நாள் கூலி முறைமையிலிருந்து ஒரு ரெவென்யூ ஷேரிங் முறைமைக்கு மாறுறாங்க. வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல இந்த ரெவென்யூ ஷேரிங் என்கிற ஒரு வார்த்தையை பாவிச்சு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சமூக பாதுகாப்பை அவங்க வழங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ரெவென்யூ ஷேரிங்னு சொல்லிட்டா உடனே அந்த நபர், தோட்டத்துல இருக்கிற நபர் வந்து தோட்ட தொழிலாளர் இல்லை, அந்த அந்தஸ்துல இருந்து மேல கொஞ்சம் வந்து ரெவென்யூ மேனேஜர் அப்படின்னு ஒரு பிளாக் மேனேஜர் அப்படின்னு ஒரு ஒரு லேபிள் ஒன்று ஒட்டுறாங்க. அந்த லேபிளை ஒட்டின பிற்பாடு மக்கள் கிட்ட சொல்றாங்க, நாங்க வந்து உங்களை எங்க எங்களோட பார்ட்னர் அளவுக்கு நாங்க வசதி இருக்கோம், உங்களுக்கு வந்து இனிமே நாள் கூலி சம்பளம் கிடையாது, ஒரு கிலோக்கு நாங்க அறுபது ரூபா கொடுப்போம், ஒரு கிலோக்கு எண்பது ரூபா கொடுப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இபிஎஃப், இடிஎஃப் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சர்வீஸ் கிராட்டுவிட்டியும் ஒழுங்கான முறையில போய் சேர மாட்டேங்குது. ஆனா உண்மைக்கும் நீங்க எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, அதே தோட்ட முகாமையாளர் தான் ஒரு கிலோ டீ அறுபது ரூபாய்க்கு வாங்குறாரு தோட்ட தொழிலாளர்கிட்ட இருந்து, ரெவென்யூ மேனேஜர் கிட்ட இருந்து. அதே ஒரு கிலோ டீயை தான் வியாழக்கிழமை இருநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க வெளியே. அப்படி இருக்கும்போது அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அவங்களுக்கு சரியான முறையில் கிடைக்க மாட்டேங்குது, அந்த அங்கீகாரமும் கிடைக்க மாட்டேங்குது. தயவு செய்து அரசாங்கம் இதை கருத்தில் எடுத்து இது சம்பந்தமான நடவடிக்கையை எடுப்பீங்கன்னு நானும் எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு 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 விஷயத்தை நான் இந்த இடத்துலையும் தெளிவுபடுத்தி ஆகணும். நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலப்பகுதியில் அஸ்வசுமா திட்டம் வர வந்துச்சு. அஸ்வசுமா வரும்போது அதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, தோட்டத்துல வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்க முடியாது. அதே மாதிரி தோட்டத்துல அடையாளம் என்னன்னு தெரியாம இருக்கிற நபர்களுக்கும் எங்களால கொடுக்க முடியாது. அந்த அடையாளத்தை யார் தீர்மானிக்கிறா? அந்த தோட்டத்துல இருக்க தோட்ட முகாமையாளர். அது எப்படி சாத்தியம்? அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிச்சு அந்த அமைச்சரவை பத்திரம் ஊடாக நாங்கள் வந்து தெளிவா எடுத்து காட்டணும், தோட்டத்துல வேலை செய்யறவங்களும் இதுக்குள்ளார உள்ளடக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம நீங்க அந்த கிரைட்டீரியாவை பார்த்தீங்கன்னா அஸ்வசுமா கடியில வர கிரைட்டீரியா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கிரைட்டீரியா இருக்குன்னு நான் நம்புறேன். அந்த சரத்துக்கு அடியில ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பதிவு செய்யப்பட்ட தொழிலில் ஈடுபட்டா அவங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்காது. இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்கள் வந்து பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்கள் தான். அதை காரணமா காமிச்சு நிறைய பேருக்கு அது சரியான முறையில போய் கிடைக்க மாட்டேங்குது. அதே நேரத்துல சுகாதாரம் இருக்கு. சுகாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தரமான சுகாதாரம் மலையக பகுதிகளில் வெறுமனே நாற்பது சதவீதமான மக்களுக்கு தான் போய் கிடைக்குது. இன்னைக்கு அங்க இருக்கிற குழந்தைங்க மால் நியூட்ரிஷனால அதிகமான அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அங்க இருக்கிற குழந்தைங்களோட வாழ்க்கைக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இந்த பொருளாதார நெருக்கடிக்கு அப்புறம். ஏன்னா கொரோனாக்கு முன்னாலே இருபத்தி மூணு சதவீதத்துல இருந்த மலையகத்தின் வறுமை கொரோனாக்கு பிற்பாடு, இந்த பொருளாதார நெருக்கடிக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதத்துக்கு அதிகரிச்சிருக்கு. இதுல ரொம்ப பாதிக்கப்படுறது குழந்தைங்க தான். இப்ப நான் ஆரம்பத்துல பேசின இந்த ஷனன் estate ல இருக்க கேஎம் டிவிஷன்ல கூட பத்தொன்பது குழந்தைங்கள்ல நாலு குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து டிராப் அவுட் ஆயிருக்காங்க. இப்ப இங்க நான் இந்த விஷயத்த சொல்றதுக்கு காரணம் வந்து, இல்ல அரசாங்கம் தவறு பண்ணிருச்சு, அவங்க வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நான் அதெல்லாம் பேச இங்க வரல. அதே மாதிரி அரசாங்க தரப்புல இருந்து எங்களை கை நீட்டி சொல்லுவாங்க, இல்ல உங்களாலதான் இவ்வளவு காலம் ஒண்ணு நடக்கல இது அது. நான் என்ன சொல்றேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டுறதை நம்ம கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு உண்மையான பிரச்சனை என்னன்னு நம்ம சிந்திச்சு பார்ப்போம். மலையகத்துல இருக்க வரலாறு நீங்க கொஞ்சம் எடுத்து பாருங்க. பிரஜா உரிமை கிடைக்கிறதுக்கு முன்னால கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும், உண்மைக்கு சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, ஆனா எழுபத்தி ஏழு வரைக்கும் அந்த முழு சமூகத்துக்கே பிரஜா உரிமை கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டது அந்த காலப்பகுதியில். அந்த காலப்பகுதியில் எல்லை நிர்ணயம் செய்யப்படும் போது அங்க மலையக தமிழர்களை வந்து கணக்கெடுப்புல சேர்த்துக்கல, அதான் நடந்துச்சு. அது அது அதனால இன்னைக்கு வந்திருக்க பாதிப்பு என்னன்னா, அதனால இன்னைக்கு வந்திருக்க பாதிப்பு என்னன்னா, நீங்க வந்து இன்னைக்கு இலங்கை நாட்டுல ஏதோ ஒரு பகுதிக்கு போய் பாருங்க, மலையக பெருந்தோட்ட பகுதி இல்லாம மலையக பகுதி இல்லாம ஏதாச்சும் ஒரு பகுதிக்கு போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர் ஐநூறு பேருக்கு ஒரு கிராம சேவக பிரிவு இருக்கு. ஆனா மலையகத்துல மட்டும் நீங்க சும்மா கேர்க்கஸ் வேர்ல்டு வந்து பாருங்க, எட்டாயிரம் பேருக்கு ஒரு கிராம சேவக பிரிவு. அது ஏன்? அதுக்கு முக்கியமான காரணம், எல்லை நிர்ணயம் செய்யும் போது மலையக மலையக தமிழர்கள் மலையக தமிழர்கள் வந்து உள்ளடக்கப்படல. அதுக்கு நம்ம கட்டாயம் திருத்தி அமைக்கணும். திருத்தி அமைச்சாதான் அரசாங்கத்தோட சேவைகள் முழுமையா மக்கள் கிட்ட போய் சேரும். அது யார் அரசாங்கத்துல இருந்தாலும் சரி. அது இல்லாம நீங்க நினைக்கிற மாற்றத்தை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கிராம சேவக்கால எத்தனை பேரை தான் பார்க்க முடியும்? ஒரு ஐநூறு குடும்பங்களை பார்க்க முடியும், ஒரு எழுநூறு குடும்பங்களை பார்க்க முடியும். ஆனா எட்டாயிரம் பத்தாயிரம் பேர்னு இருக்கும்போது கட்டாயம் அங்க பிரச்சனைகள் வரும். சமுர்தின்னு பேருக்கு இருந்துச்சு. சமுர்தி வந்து வறுமையில இருக்க எல்லாருக்குமே உதவி செஞ்சுச்சு. ஆனா மலையகத்துல எத்தனை பேருக்கு சமுர்தி கிடைச்சிச்சு? சமுர்தி கிடைக்கிறத விடுங்க, கடைசியா சமுர்தி ஆபீசர் மலையகத்துல இருக்க ஒரு தோட்டத்துக்கு எப்ப போனாருன்னு விசாரிச்சு பாருங்க.
ஒரு கிராம சேவக கடைசியில ஒரு தோட்டத்துல இருக்க ஏதாச்சும் ஒரு லயத்தை போய் எப்ப பார்த்தாருன்னு விசாரிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் அரசாங்கமோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோ நான் சொல்லல. இதுக்கு முழுமையான காரணம் அந்த சிஸ்டம். ஆரம்பத்துல இருந்து இதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். காணி உரிமையை பத்தி இவ்வளவு காலம் பேசியிருக்கோம். காணி உரிமை ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. ஆனா இது வந்து அதையும் தாண்டி இது ஒரு நிர்வாக சம்பந்தமான பிரச்சனை, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ. அப்படி இருக்கும்போது இதை நம்ம நினைச்சா கட்டாயம் சரி கட்ட முடியும். ஆனா இதுல நிறைய அரசியல் எதிர்ப்புகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கீங்க. நினைச்சா நீங்க என்ன தீர்வு நினைச்சாலும் கொண்டு வர முடியும். முழுமையான ஆதரவு கொடுக்கணும். ஆனா இந்த எல்லை நிர்ணயத்தை புது புதுசா அமைக்காம மலையகத்துல எந்த பகுதிக்கும் அரசாங்கத்தோட முழுமையான சேவை போய் சேராது. அதே மாதிரிதான் இந்த சுகாதாரம் சம்பந்தமா நான் பேசியிருந்தேன். சுகாதாரம் சம்பந்தமா மக்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட மலையகத்துல நானூத்தி ஐம்பத்தி ஆறு இஎம்ஏ இருக்கு, நானூத்தி ஐம்பத்தி ஆறு estate மெடிக்கல் ஏஜென்சிஸ் இருக்கு. இந்த நானூத்தி ஐம்பத்தி ஆறு இஎம்ஏயும் பெருந்தோட்ட நிறுவனத்தோட கண்ட்ரோலுக்கு அடியில தான் இருக்கு. நியாயமா பார்த்தா அந்த பெருந்தோட்ட நிறுவனம் தான் அங்க இருக்கிற டாக்டருக்கு சம்பளம் கொடுக்கணும், அங்க இருக்கிற சுகாதார நிலையத்துக்கு அபிவிருத்தி செஞ்சாகணும், உட்கட்டமைப்பு வசதி செஞ்சாகணும். ஆனா எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால ஒரு வேண்டுகோள் நாங்க விடுறோம். நாங்க ஏற்கனவே இந்த அமைச்சரவையில ஒரு முடிவு எடுத்தோம், அது அனுமதிக்கவும் பட்டுச்சு. ஆனா அதுல ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, பொருளாதார நெருக்கடி வந்தோடனே எங்களால அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இப்ப பிஹெச்டிடின்னு இருக்கு, அதுல டிஜி லால் பெரேரா இருக்காரு, அவர்கிட்ட இந்த முழு டீடைல்ஸ் இருக்கு. அமைச்சியில செயலாளர் இருக்காங்க, அவங்க கிட்ட முழு தகவல் இருக்கு. இந்த நானூத்தி ஐம்பத்தி ஆறு இஎம்ஐயும் அரசாங்கம் பாரம் எடுத்தா நாளைக்கு கட்டாயம் அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். இறுதியாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே. இந்த குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் மலையகத்துல ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு கிரச் இருக்கு, சிறுவர் பராமரிப்பு நிலையம். அதுல உலக உலக வங்கி ஊடாக கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கிரட்சுக்கு நாங்க வந்து அபிவிருத்தி செஞ்சிருக்கோம். பாக்கி அறுநூறு இருக்கு. அந்த ப்ரோக்ராம் நிறுத்தப்பட்டிருக்கு. தயவு செய்து அதையும் கொஞ்சம் கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.